எங்க வீட்டில் சப்போர்ட் ஆகுதுன்னு வைக்க போக நீங்களும் வாங்க எல்லாரும் சேர்ந்து வைப்போம் நீங்களும் வீட்டில் செடி வைங்க வெயில் தெரியாது மல் மழை வரும் செடிக்கு மண்ணை போடுவோம் நீங்களும் வாங்க கையை எப்படி வச்சு ஊத்துவோம் சப்போட்டாக்கென்னு வச்சாச்சு வாங்க ஒன்று காட்டுவேன் மாங்காய் செடி வச்சதுக்கு என் என் பட்சைக்கு வச்சது நீங்களும் உங்கள் பிறந்த நாளைக்கு ஒவ்வொரு செடி வைங்க நாம்ளும் மரம் வளர்ப்போம் நன்றி நான் உங்கள் மா விகாஷ்